மூன்றாவது கூட்டம் தான் சகோதரர்களே உறுதியான மூமிங்களுடைய கூட்டம் உண்மையான ஹஜ் அவங்க தான் அல்லா எதிர்பார்க்கிற அவங்கள தான் மூணாவது கூட்டம் யார் சாலிஹாத் ஈமான் சாலிஹான் அமல் செய்வது அவங்க உறுதி அறை நல்ல செய்வாங்க அவங்க ஈமான் சாலிஹான் இவங்களை அசைக்கல ஹஜ்ஜி போயிருக்கிறாங்களே ஹஜ்ஜி இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாம் நீயத்து வெப்பம் எப்ப ஈமான் இருந்தா தான் சுரத்து ஹஜ்ஜில நல்லா சொல்ற மூணு கூட்டத்து எங்கட ஈமான் உறுதியாக இருந்தா நாங்க எதுக்காகவும் யாருக்காகவும் உலகத்துல வாழ மாட்டோம் சல்லாஹு அலையு வசல்லம் ஹஜ்ஜாஜிகளை பத்தி சொன்னாங்க என்ன அல் ஹஜ்ஜாஜ் ஹஜ்ஜாஜியல் உம்ராக்கு போறவங்க அல்லாட தூது குழு எவ்வளவு ஈமானோட ஹஜ்ஜிக்கு போகணும் ஹஜ்ஜில ஆக சிறந்த ஹஜ் எதுன்னு கேட்கப்பட்டது சிறந்த ஹஜ்ஜத் அல் அஜ்ஜு வ சஜ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்ஜன என்ன தெரியுமா சத்தம் விட்டு தல்பி ஆவது அப்ப என்னது சத்தம் விட்டு தல்பி ஆவது இப்பதானே தொண்டே இல்ல சத்தம் விட்டு ஓதும் லபைக் அல்லாஹும்ம லபைக் லபைக் லா ஷரீக லக லபைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல் லா ஷரீக லக சத்தம் விட்டு ஓதும் அல் அஜ் என்றால் இஹ்ராம் கட்டியதிலிருந்து இஹ்ராம் கலத்தும் வரைக்கும் உம்ராக்கு போன ஞாபகம் வச்சு கொள்ளுங்க தல்பியா சத்தம் விட்டு ஓத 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 கருத்து விளங்கி ஓதும் நீங்க நூறு நூத்தி ஐம்பது தல்பியா போகும் பொழுதே கண்ணால கண்ணீர் வந்துடும் என்ன அது உணர்வோட தல்பியா தானே சொல்றது சும்மா தல்பியா சொல்றது இல்லையே இது புள்ள கிளிப்புள்ள பாடம் இல்லையே தல்பியா எல்லாம் அவனுக்கிட்ட வந்துட்டேன் லெப்பைக் அல்லாஹும் லெப்பைக் எல்லாம் அவனுக்கிட்ட நான் வந்துட்டேன் லெப்பை கலா ஷரீ கல பைக்

இரவோ முஸ்தலிஃபா அவுல ஆயிரம் தல்பியா ஐயாயிரம் தல்பியா முஸ்தலிஃபாவுல இருந்து பெருநாள் காலையில கல்லடிக்கப் போவாங்க ஆறு ஏழு கிலோமீட்டர் நடக்கும் தல்பியா ஓது யோதி அதான் ஈமான் எனர்ஜியை கூப்பிடுறான் தல்பியா ஏன் தல்பியா வச்சிருக்குது இப்ப எங்களுக்கு தெரியும் ஃபுட்பால் மேட்ச்ல கத்துவாங்க கிரிக்கெட்ல வேற வேற சத்தம் போடுவாங்க எனக்கு சத்தம் போடுறது அந்த உணர்வை கூட்டுறதுக்கா இல்லையா அந்த உணர்வை கூட்டுறதுக்கு தான் எஹராத்த கட்டினா வாயில வார வார்த்தை என்ன தல்பியா தல்பியா ஓத ஓதோ ஈமான் கூடும் தல்பியாவா இமான் கூழு துல் ஹஜ் முதல்ல இருந்து மக்காவில குத்துபா நடந்துச்சு பயம் நடந்துச்சு துர் ரஹமான் சுதேஷுடே மிக முக்கியமா சொன்னபடியே என்ன தெரியுமா ஹஜ் ஹாஜ் இவ்வளோக்கு கொஞ்சம் ஃபோனுங்களை ஓபன் உட செல்ஃபியில நிறுத்தாட்டு இந்த ஃபோனால உங்களுக்கு ஹஜ் பழுதாயிட சில நேரம் நீ வந்திருக்கீங்க இருபத்தஞ்சு லட்சம் ஸ்ரீலங்கால இருபத்தி நாலு லட்சம் செலவழிச்சு கோடிக்கணக்கு செலவழிச்சு அந்த ஃபோனை கொஞ்சம் வச்சுட்டு உணர்வோட ஒரு பெருநாள் காலையில் என்ன செய்வாங்க தெரியுமா தல்பியா தக்பீராக மாறும் അടുത്തൊണ്ട് ப்ரை பன்னெண்டு யோமுன் நஃப்ரில் அவ்வல் தக்பீர் ப்ரை பதிமூணு யோமு நஃப்ரு சாணி தக்பீர் என்ன நன்மை நினைக்கிறீங்க ஒவ்வொரு தடவ தக்பீர் ஒவ்வொரு தடவை தஹலீல் ஓதும் பொழுது அல்லாஹ் சொல்றான் சொர்க்கத்தை கொண்டன் மாராயாம் இல்லாவுஷ் ம அஹல்ல வலா கப்பர மு கபீரு சொல்ல சொல்ல தல்பியா ஓத ஓத களிமா சொல்ல சொல்லு அல்லாஹ சொல்றான் சொர்க்கம் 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 எவ்வளோ பெரிய பாக்கியம் சகோதரர்களே அதனால ஈமானோட தான் இன்ஷா அல்லா எங்களுக்கு ஹஜ்ஜி போகிற சந்தர்ப்பம் கிடைக்க இல்லை துவாக்கு கவலைப்படும் கவலை துவா இருந்தால் தானே அல்லாஹ் நசீவாக்குவார் ஆக்குவார் என்ன பிள்ளை எதிர்காலத்தில் ஒரு ஃபுட்பால் பிளேயராக மாற்றணும்ன்றா நீங்கள் ஆறு வயசுலேருந்து கஷ்டப்படுறீங்களா இல்லையா ஒருத்தர் சொன்னார் கனடாக்கு வந்ததே என்ன மகனை சொகர் பிளேயராக ஆக்குறது அது நல்ல விஷயம் ஆவிசாவும் ஆக்குது சொர்க்கம் போகணுமே ஃபுட்பால் மட்டும் விளையாடி என்ன செய்யும் எவ்வளோ பேர் போல் பட்டும் மௌத்தானவனும் இருக்கியா அது விளையாடத்தான் போகணும் கட்டாயம் சொகர் விளையாடத்தான் போகணும் சாப்பிடத்தான் போகணும் பிள்ளைகள் விளையாடும் நாங்க விளையாடணும் யாரும் தேவை இல்லைன்னு சொல்ல இல்லை நோக்கம் அது இல்லை எங்களோட என்னோட நோக்கம் அது இல்ல என்னோட நோக்கம் சொர்க்கம் சகோதரிகளே பிள்ளைகள பழக்கறமா அதே போல துவாக்களி அல்லாஹ் ஹஜ் பாக்கியத்தை பாக்கிய நான் போய் தல்பியாவோ நான் போய் தவீர் சொல்லணும் உனக்கு இது தான் நடக்கும் சகோதரர்களே அல்லா மூணாவது கூட்டத்தை சொல்றான் இன்னல்லாஹ யுதுகையிலுள்ள வீன அமனு அமீனு எங்க நுழைவிப்பான்னு தெரியுமா ஜன்னதி ஜிரீமியுத்த தி அன்ஹார் கீழால் ஆறுகளூர்ற சொர்க்கம் இருக்குது இதே நுழைப்பான் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ் நபியோகம் சொன்னாங்க அல்லாஹ் சொல்கிறேன் ஆ அதத்துலே இபாதிய சாலி அயன் என்ன சாலியஹான அடியாடுகளுக்கு நான் தயாரித்து வைத்திருக்கிறேன் எதை இப்போ நாங்கள் ஜும்மா தொழுகிறோம் விவாதம் செய்கிறோம் சுப தொழுகிறோம் ஹஜ் செய்கிறோம் என்ன கிடைக்கும் சொர்க்கம் இன்ஷா அல்லாஹ சொர்க்கம்கிறது என்ன லேசியல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அலிஃப் கனடாவில் நாங்கள் இஃப்தார் செஞ்சோம் ஒரு மாத காலம் இஃப்தாரில் முப்பது நாள் சொர்க்கத்தை பற்றி விளங்கப்படுத்தணும் உங்களுக்கு ஒரு நாளில் ஒரு நிமிடத்தில் பேசி முடிக்கல நீங்கள் அந்த இஃப்தார் ப்ரோக்ராம் எடுத்து பாரு தனி பொத்தவமே எழுதிட்டேன் அதை நான் பொத்தவமாக வழி வந்துட்டு என்னடா சொர்க்கம் என்கிறது ஒரு நாளில் படிக்கிறது இல்லை அது வேற உலகத்தில் ஊடு வாகனம் மனைவி பிள்ளைகள் சாப்பாடு பழங்கள் இறைச்சி வகைகள் என்று இல்லையா எங்களோட உடுப்புகள் எங்களோட நகைகள் எங்கட தங்கங்கள் நாங்க பூசுற போஃபியம் அத்தர்கள் இதே போல சொருக்கத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நாள் ஒன்று விளங்கப்படுது அவ்வளவு உலகத்துல நாங்க எவ்வளவு அணியலாம் தங்க மோதிரம் போடையிலுமா எங்களுக்கு ஹராம் ஆனா வெள்ளி மோதிரம் ஒன்று போடலாம் என்ன போடலாம் வெள்ளி மோதிரம் ஒன்று போடலாம் அதை தவிர போடையலாம் அது ஹராம் சொருக்கத்துல போடையலாம் போயிட்டு வெள்ளி மாலை போடையிலுமா எங்களுக்கு ஹதீஸ்ல வந்திருக்கு யார் தங்கம் வள்ளி மாலைகள் அணிந்திருப்பார்களோ அவங்களோட வயிற்றுக்குள்ளே நரக நெருப்பு இருக்குது அல்லா பாதுகாப்பாக மற்றவனுக்கு கொஞ்சம் நான் வெள்ளி மாலை போட சண்டியா ஆ கொழும்புல போன தானே சனி ஞாயிற்றுக்கிழமை மாலை வந்துடும் எங்கே இருந்தாலும் வந்துடும் இப்போ நாங்கள் கொழும்புல பயானுக்கு போனால் சனிக்கிழமை பார்த்தா வெள்ளிக்கிழம நல்லா இருந்த முஸ்லீம் சனிக்கிழமை நடந்துடும் கழுத்துல மாலை வந்துடும் எத்தனை மாலையை வாங்கி வச்சிருக்கணும்னு தெரியுமா சொன்னோன்னே கேட்டுருவாங்க கொழும்புல ஏன்னா அந்த ஹதீஸ் தெரியாது அவங்களுக்கு கவலைவாங்க அவங்களுக்கு ஹதீஷ் தெரியாது கழுத்துல இன்னொரு தொங்கும் கை கையில தொங்கும் கொண்டு வெள்ளி கொஞ்சம் தியாகம் பண்ணுவோம் சொர்க்கத்தை அணியலாம் தங்க காப்பு வெள்ளி காப்பு உலகத்துல உடுத்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா சொல்லுவான் நல்லா இருக்குது அது போல களத்தை தான் சகோதரிகளே அல்லா சொர்க்கத்துல தங்கம் அணிவிப்பான் பட்டு அணிவிப்பான் எல்லாம் அணிவிப்பான் அல்லா எங்களை உயர்ந்த இடத்துல வைப்பான் இன்ஷா ஈமானோட வாழ்ந்தா அல்லா சொல்றான் அல்லா நாடியதை செய்யக்கூடியவன்